இந்த தடவை சட்டப்பேரவைக்குள் காலடி எடுத்து வைக்க வேண்டும் என கணக்கு போட்டுள்ள சீமான், விஜய் மற்றும் அன்புமணிக்கு வலை வீச ஆரம்பித்துள்ளார். பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்ததாக தகவல் வெளியான நிலையில் சில காரணங்களை மனதில் வைத்து அதில் இருந்து சீமான் நழுவியதாக சொல்லப்படுகிறது. யு இதுவரை தனித்து களம் கண்ட நாம் தமிழர் கட்சியை சுற்றி கூட்டணி பேச்சுவார்த்தை சூடுபிடித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் சீமானுக்கு தூது அனுப்பி வந்த நிலையில் திடீரென பாஜகவுடன் கைகோர்த்தார். அதன் பிறகு பாஜக தரப்பில் இருந்தும் சீமானிடம் பேச்சுவார்த்தை நடந்ததாக தகவல் வெளியானது. பாஜகவை பாராட்டுவது, அண்ணாமலையுடன் ஒரே மேடையை பகிர்ந்து கொள்வது என அதற்கான அறிகுறிகளும் தென்பட்டன. இந்த நிலையில் மீண்டும் தனித்துதான் போட்டி என சொல்ல ஆரம்பித்த சீமான், அதிமுகவை அட்டாக் செய்யும் மோடையும் கையில் எடுத்தார். உயிரிழந்த நீட் தேர்வு மாணவர்களுக்கு அதிமுக செலுத்திய அஞ்சலி ஒரு நாடகம் என்று விமர்சனம் செய்தார். பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் தன்னுடைய வாக்கு சதவீதத்திற்கு சிக்கலாகிவிடும் என்பதால் சீமான் அந்த கூட்டணியை தவிர்ப்பதாக சொல்கின்றனர். தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு திராவிட கட்சிகள் மற்றும் தேசிய கட்சிகளும் கூட்டணி வைப்பதில் சீமானும் விருப்பம் இல்லை என தெரிகிறது. அது தனது கட்சியின் கொள்கைக்கும் வளர்ச்சிக்கும் முடிவு கட்டிவிடக் கூடாது என்பதால் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டாம் என சீமான் நழுவியதாக சொல்கின்றனர். இருந்தாலும் இந்த தடவை கூட்டணி வைக்க முடிவு எடுத்துள்ளதால் தவெகவுக்கும் பாமகவுக்கும் தூண்டில் போட ஆரம்பித்துள்ளார் சீமான். விஜய் கட்சி ஆரம்பித்ததில் இருந்தே கூட்டணிக்கான சிக்னல் கொடுத்து வந்த சீமான், விஜயிடம் இருந்து கிரீன் சிக்னல் வராததால் ரவுண்டு கட்ட ஆரம்பித்தார். தற்போது மீண்டும் விஜயை பற்றி புகழ்ந்து பேசுவதை பார்த்தால் கூட்டணிக்கான பிளானா என்ற கேள்வி வந்துள்ளது. விஜயின் இஃப்தார் நோன்பு விமர்சனத்தில் சிக்கியபோது, எனக்கு தம்பி விஜயே தெரியும். அது மாதிரி உள்நோக்கம் வைத்துக் கொண்டு செய்யும் ஆள் அவர் கிடையாது. அவர் யதார்த்தமான ஆள் என்று சப்போர்ட்டுக்கு வந்தார் சீமான். அதேபோல் சித்திரை முழு நிலவு மாநாட்டிற்கு பாமக அழைத்தால் மேடையேறி பேசுவேன் என அங்கும் கூட்டணிக்கான கதவுகளை திறந்துள்ளார் சீமான்.